ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஓம் ஸ்ரீ சத்குரு பகவான் பாட்டி சித்தரின் லீலாமிருதம் 23. பாட்டியை கரூர் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டு சில நாட்கள் கழித்து திருமதி பரணி மீனா அவர்கள் மருத்துவமனை சென்றார்கள். அப்போது பாட்டி இவரை தனது அருகாமையில் அழைத்து முதுகை சற்று பிடித்து விடும்படி சைகையில் சொல்ல இவரும் அவ்வாறே செய்தார். ஓரிரு நாட்களில் புரட்டாசி திருவாதிரை நட்சத்திரம் அன்று ஸ்ரீ பகவான் பாட்டி சித்தர் சமாதி நிலையை அடைந்தார்கள். சில தினங்களாய் பொதுமக்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட்ட நீதிமன்ற வழிகாட்டுதலின்படி அரசாங்கம் கரூர் வள்ளுவர் மைதானத்தில் பாட்டியின் பௌதீக உடலை வைக்கப்பட்ட பின் தான் தோன்றிமலை அமைதி பூங்காவில் மயானத்தில் ஜீவசமாதி அமைத்தார்கள். ஜீவசமாதி அமைப்பதற்கு பல ஆன்மீக பெரியோர்கள் அழைக்கப்பட்டு முந்தைய தினமே திருமதி பரணி மீனா அவர்கள் இல்லத்தில் தங்க வைக்கப்பட்டார்கள். பாட்டி ஜீவசமாதி வைக்கப்பட்ட நாளன்று தான் தோன்றிமலை மயானம் முன்பு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஒன்று கூடியதால் காவல்துறை பாதுகாப்பு போடப்பட்டு இருந்தது. ஜீவசமாதி அமைக்கும் வரை பக்தர்கள் யாரையும் மயானத்திற்குள் செல்ல அனுமதிக்கவில்லை காவல்துறையினர். டாக்டர் நடராஜன் ஐயா அவர்களின் மனைவி பாட்டிக்கு புடவை வாங்கி வந்திருந்தார்கள். ஜீவ சமாதி முடியும் வரை யாரையும் மயானத்திற்குள் அனுமதிக்காத போலீசார் அந்த புடவையை திருமதி பரணி மீனா அவர்களிடம் கொடுத்து உள்ளே அனுப்பினார்கள். ஜீவசமாதி அமைக்கும் பணிக்கு பெரியோர்கள் நால்வரோடு திருமதி பரணி மீனா அவர்களையும் உள்ளே செல்ல போலீசார் அனுமதித்தனர். பல ஆன்மீக பெரியோர்கள் பக்தர்கள் முன்னிலையில் ஜீவசமாதி நிகழ்வு நடைபெற்றது. ஒரு சராசரி மனிதன் உயிரிழந்த பிறகு அவருடைய கை கால்கள் விரைத்து விடுமல்லவா? மாறாக பாட்டியின் உடல் இலகுவாக எளிதாக சமாதிக்குள் தியானம் செய்வது போல அமர வைக்க முடிந்தது. ஜீவ சமாதியில் பாட்டியின் தலையில் போடப்பட்டிருந்த திருநீரை எடுத்து இறுதியாக திருமதி பரணி மீனா அவர்கள் கையில் கொடுக்க அதை கண்களில் நீர் வழிய பெற்றுக்கொண்டு தொடர்ந்து 48 நாட்கள் மண்டல பூஜையை முன்னின்று நடத்தும் பெரும் பாக்கியத்தையும் பெரும் புண்ணியத்தையும் பெற்றார் இவர். இந்த திருநீரானது இவரது அலுவலகத்தில் வைக்கப்பட்ட பிரார்த்திக்கப்பட்ட கொடுக்கப்பட்ட போது தீராத நோய்கள் கூட தீர்ந்தது என்பது அனுபவபூர்வ சத்திய நிகழ்வே. பாட்டி மற்ற பக்தர்களிடம் கூறிய வார்த்தைகளின் அர்த்தம் அவரது சமாதிக்கு பின்னே நம்மால் உணர முடிந்தது. பாட்டி கூறியவை என்னவெனில், தான் தோன்றி மலை என் ஊரு, நான் மயான காளி, சுடுகாடு என் வீடு என்று அடிக்கடி கூறுவார். அது நிதர்சன உண்மையானது. ஓம் ஸ்ரீ அன்னை மாகாளி மயான காளி ஸ்ரீ பகவான் பாட்டி சித்தரே நமோ நமக. ஜெய் குரு பாட்டி, ஜெய் குரு பாட்டி, நற்பவி பாட்டி.